கணவர் இறந்த போது இவர் வந்து அங்க வந்து காலையில வந்தாரு, மாலையில வந்து அடக்கம் பண்றதுக்கு அவர் குழியில வச்சு அடக்கம் பண்ணும் போது கூட வந்து மலர் உடை வச்சாரு. அவர் நம்ம கணவருக்கு மட்டும் மலர் உடை வைக்கல, நம்ம கட்சிக்கே வச்சுட்டாருங்கிற மாதிரி அந்த அம்மா நினைச்சுக்கிட்டு டாக்டர் ராமதாஸோட மருமகள் எப்படியாவது ஜெயிச்சிருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. அந்த அம்மா தோத்துட்டாங்க. அந்த ஆத்திரம் டாக்டர் ராமதாஸுக்கு பின்னணியில இருப்பதனால்தான் இவ்வளவு காழ்ப்புணர்ச்சியோடு இவ்வளவு வெறுப்போடு ஜாதி ரீதியாக ஒரு தலைவரை, ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்த ஒருவரை ஜாதி ரீதியாக மீண்டும் உன் முன்னால் நான் வந்து நிக்கிறதா, நான் உன் முன்னால் நிக்கிறதான்னு பேசுறது எப்படி இருக்குன்னா, ஒரு ஆதிக்க ஜாதியை சேர்ந்தவர்கள் வன்னிய சமுதாயத்தை சேர்ந்த மக்களை எப்படி நீ உனக்கு எதுக்கு இடஒதுக்கீடு, நீங்க எவ்வளவு பேர் இருக்கிறீங்களேன்னு சொல்வது எவ்வளவு அநீதியானதோ எவ்வளவு மோசடியானதோ அது போல் ஒரு அநீதியானது தான் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் திமுக தலைவரை ஜாதி ரீதியாக மறைமுகமாக குறிப்பிட்டு தொடர்ந்து பேசுவது. பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் டாக்டர் ராமதாஸும் தேமுதிகவோட தலைவர் விஜயகாந்தோட சம்சாரம் அவங்க பிரேமலதாவும் மிக மோசமா, அதாவது ஒரு தலைவரா இருக்கிறவங்க இவ்வளவு மோசமா தனிப்பட்ட முறையில இன்னொரு தலைவரை ரொம்ப இழிவா சித்தரிச்சு பேச முடியுமா, அவங்க சாதியை குறிப்பிட்டு அவங்களோட உடல்நிலையை குறிப்பிட்டு பேச முடியுமான்னா பேச முடியும் அப்படிங்கிறத ரெண்டு பேரும் நிரூபிச்சிருக்கிறாங்க. அதுவும் ரொம்ப மோசமா கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது ஆரம்பித்து நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து முடிவு வந்ததுக்கு பிற்பாடும், அதுக்கு பிற்பாடு இப்ப விக்கிரவாண்டி தேர்தல் நடந்து அது முடிஞ்சதுக்கு பிற்பாடும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமா அவங்களோட பேச்சு அதிகமா போய்கிட்டே இருக்கு. ரொம்ப மோசமா திமுகவை குறித்து, திமுக தலைவரை குறித்து ரொம்ப இழிவான வார்த்தைகள்ல ஒரு தலைவராக இருக்கிறவங்களே பேசுறாங்க. ஒவ்வொரு கட்சியில இருக்கிறவங்க அவங்க இஷ்டத்துக்கு பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்க, தலைவராக இருக்கிறவங்களே அப்படி பேசுறாங்க. அதுவும் டாக்டர் ராமதாஸ் வந்து விக்கிரவாண்டி தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவர் பேசுனதெல்லாம் ரொம்ப மோசமான ஒரு வார்த்தைகள். அதாவது சாதி ரீதியா, அதாவது ஜாதி ரீதியா குறிப்பிட்டு வந்து தமிழக முதலமைச்சரா வந்து மறைமுகமா பத்தாயிரம் பேர் கூட இல்லாத சமூகம் அவங்க கிட்ட நாங்க நிக்கணுமா அப்படின்லாம் பேசுனது. அதுக்கு பிற்பாடு பிரேமலதா விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா அதே போல் பேசியிருக்கிறாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, பிரேமலதா விஜயகாந்தை குறித்து ராமதாஸ் ஒன்றும் பெருசா பெருசா பேசுறது இல்லை, ராமதாஸை குறித்து பிரேமலதாவும் பேசுனது இல்லை. மாறாக இவங்க ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியிலும் இல்லை. அவரு ராமதாஸ் வந்து பாஜக கூட்டணியில் இருக்கிறாரு, இந்த அம்மா அண்ணா திமுக கூட்டணியில் இருக்கிறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருமே திமுகவுக்கு எதிராக பேசுவதில் தான் ரொம்ப ஆர்வம் எடுத்துக்கிறாங்க. அதுவும் தனிப்பட்ட முறையில் திமுக தலைவரை குறித்து இழிவாக பேசுவது. அதுவும் சமீபத்துல விஜயகாந்தோட துணைவியார் அவங்க பிரேமலதாவும் டாக்டர் ராமதாசும் பேசின பேச்சு இருக்கு பாருங்க. அந்த அம்மா வந்து முதலமைச்சர் குறித்து பேசுறாங்க. அதாவது கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம அவங்க கட்சி, அவங்க கட்சியோட தலைவர் விஜயகாந்த் எவ்வளவு சிரமப்பட்டு அவர் வந்து இருந்தாரு, உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவர் பேசும்போது கூட பொது மேடைகள்ல அவர் என்ன பேசுறாருன்னு தெரியாம பேசி அதுல எவ்வளவு அவரை வந்து எல்லாரும் கேலி பண்ணி அதுக்கு பிற்பாடு அவர் பேச முடியாம போனதுக்கு பிற்பாடு அவரால் பொது இடத்துல இடையில கூட உட்கார முடியாத போது கூட அவரை வச்சுக்கிட்டு கட்சி நடத்தின பிரேமலதா விஜயகாந்த் அவ்வளவு மோசமா உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருந்த போது கூட அவரை வச்சுக்கிட்டு அவங்க கட்சி நடத்தினதும், அவர் கொரோனாவில் பாதிக்கப்பட்டு எவ்வளவு துயரம் அடைஞ்சாரு, அதுக்கு பிற்பாடு வீட்டுல வந்து யார் வந்திருக்கிறாங்க போயிருக்கிறாங்கன்னு தெரியாம இருந்தவரோட கொண்டாந்து கட்சியோட பொதுக்குழு அதெல்லாம் உட்கார வச்சு அவரை வந்து எவ்வளவு, அதாவது நிறைய பேர் வந்து அவர் இறந்து போனதுக்கு காரணமே அவர் கடைசியில பொதுக்குழுல கொண்டு வந்து இந்த அம்மாவை தலைவராக நியமிக்கிறதுக்கு கொண்டாந்து அவரை வந்து துன்புறுத்துனாங்க அப்படின்னு கூட சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த அம்மா வந்து திமுக தலைவர் தமிழக முதலமைச்சரை பத்தி சொல்றாங்க. ஒரு முதலமைச்சர் எப்படி இருக்கணும், அதாவது ஒரு முதலமைச்சர் எப்படி இருக்கணும், வேட்டி கட்டிக்கிட்டு இருக்கணுமா? ஒரு முதலமைச்சர்னா வேட்டி கட்டிக்கிட்டு இருக்கணும். இவர் என்ன பேண்ட் போட்டுக்கிட்டு இருக்காரு, அவருக்கு உடல்நிலை சரியில்லை, கை நடுங்குது, அவரால் நடக்க முடியல, அதனால பேண்ட் பாக்கெட்ல கை விட்டுக்கிட்டு போறதுனால அவர் பேண்ட் போட்டுக்கிட்டு இருக்காருன்னு இப்படியெல்லாம் கூட ஒரு கட்சி தலைவர் பேச முடியும்? ஒரு ஒரு கட்சியோட தலைவர் இப்படியெல்லாம் பேசுறதே ரொம்ப இழிவானது இன்னொரு தலைவரை குறித்து. அதுவும் விஜயகாந்தோட மனைவியா இருந்துகிட்டு அவங்க இப்படி பேசுறாங்கிறது வந்து இது திமுக தலைவர் வந்து இது திமுக தலைவரை குறித்து அவங்க இழிவா பேசல, அப்ப தன் கணவரை குறித்தே மிக இழிவாக பேசுகிற ஒரு துணி தானே இது. மோசமா பேசுற மனநிலை இருக்கு பாத்தீங்களா, இது அவ்வளவு காழ்ப்புணர்ச்சி. அதே போலதான் யாரு இவர் டாக்டர் ராமதாஸ். டாக்டர் ராமதாஸ் திரும்ப திரும்ப எப்படி என்ன குறிப்பிடுறாருன்னு பாத்தீங்களா, அவர் உடல் ரீதியா குறிப்பிட்டு பேசுற, மாறாக ஜாதி ரீதியா குறிப்பிட்டு குறிப்பிட்டு பேசுறாரு. அவர் ஒரு ஜாதி கட்சியின் தலைவராக இருக்கிறாரு. ஏன் வந்து அவ்வளவு மோசமா பேசுறாருன்னா, அந்த தேர்தலில் கூட விக்கிரவாண்டி தேர்தலில் கூட பத்தாயிரம் பேர் இல்லாத ஒரு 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 ஜாதி இருக்கிறாங்க, அவங்க நம்மளை ஆள்றதா அப்படின்னு பேசினாரு. ஆமா, அவங்களாம் ஆளலான்ற மாதிரி தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அப்பவும் இப்ப நேற்று என்ன பண்ணிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, நேற்று முதலமைச்சர் அவரோட பிறந்த நாளுக்கு, டாக்டர் ராமதாஸோட பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. பதிலுக்கு டாக்டர் ராமதாஸ் என்ன பேசியிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, நீ யார் எனக்கு வந்து உரிமை கொடுக்கறதுக்கு, நீ யார் எனக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு, நீ ஒரு அதாவது நான் ஒரு நான் இந்த மண்ணின் மைந்தன்னு சொல்லி மீண்டும் சாதி பிரச்சனையை முன்னிறுத்தி பேசுகிற ஒரு நபரா வந்து திரும்பவும் முதலமைச்சர் முதலமைச்சர் மறைமுகமா என்ன பண்றார், சாதி ரீதியா இழிவுபடுத்தி பேசுற துணியோட பேசுறார். அப்ப சமூக நீதி குறித்து பேசுகிற ராமதாஸ், சமூக நீதிக்காகத்தான் அந்த கட்சியை ஆரம்பிச்சுன்னு சொல்ற ராமதாஸ் சமூக நீதியின் ஒரு துளி கூட இல்லாமல் சமூக அநீதிக்கு ஆதரவாக பேசுறாரு அப்படிங்கிறது வந்து எவ்வளவு மோசமானது. அப்ப டாக்டர் ராமதாஸ் கிட்ட என்னைக்குமே சமூக நீதி இருந்ததில்லை. அவர் வந்து வன்னிய சமுதாய மக்களுக்காக இடஒதுக்கீடுக்காக கட்சி ஆரம்பிச்சு நடத்தினேன்னு சொன்னாலும் கூட அவர் வன்னிய சமுதாய மக்களுக்காக தனிப்பட்ட முறையில் எந்த இடஒதுக்கீடு வாங்கி கொடுக்கல. அதே திராவிட முன்னேற்ற கழகம் திமுக தலைவர் கலைஞர் தான் வாங்கி கொடுத்தாரு. தேர்தல் நேரத்துல நீங்க பாத்தீங்கன்னா கடந்த தேர்தலை விட்டுருங்க, கடந்த நாடாளுமன்ற தேர்தல், அதுக்கு முன்ன சட்டசபை தேர்தல் எல்லாம் விட்டுருங்க, அதற்கு முன்னால நடந்த தேர்தலில் ஜெயலலிதாவும் கலைஞரெல்லாம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த பாமகவும் தேமுதிமுகவுக்கும் டிமாண்ட் ரொம்ப அதிகமா இருக்கும். அதாவது தேர்தல் நேரத்துல இவங்க என்ன வேணுமாலும் எந்த கட்சி குறித்து எவ்வளவு மோசமா எவ்வளவு இழிவா பேச முடியுமோ கட்சியை, அந்த கட்சியை திட்டுறங்கிற பேர்ல தன்னை கூட இழிவா திட்டி பேசிப்பாங்க. அந்த அளவுக்கு பேசுறவங்க. அது விஜயகாந்த் இருக்கும் போதும் சரி, இப்ப ராமதாசும் சரி.
அன்புமணியும். அப்ப ஆனா தேர்தல் வந்துருச்சுன்னா அண்ணா திமுக திமுகவை தன்னை கூப்பிடுவாங்கன்னு சொல்லி நான் இந்த பக்கம் போறேன் இல்லைன்னா அந்த பக்கம் போறேன்னு சொல்லி கடைசி நேரம் வரைக்கும் ஆட்டம் காமிச்சு தன்னோட ரேட்டை உயர்த்திக்கிட்டு எங்கேயாவது இடத்துல போய் நிற்பாங்க. அதாவது தேர்தல் நேரத்தில் இவங்களோட வேல்யூ ரொம்ப கூடி இருக்கும் ரெண்டு பேருமே, பாமகவுக்கும் தேமுதிமுகவுக்கும். கடைசி நேரத்துல யார் பக்கம் அவங்க நிக்க போறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தோற்றத்தை அவங்க உருவாக்கி இந்த பக்கம் போறேன் அந்த பக்கம் போறேன்னு ஏதாவது ஒரு பக்கம் போவாங்க. இல்லைன்னா விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி பதினாறுல எங்கேயும் போகல தனியா நிக்கிறேன்னு சொல்லி பண்ணுவார்ல, அது போன்ற ஒரு பெரிய டிமாண்ட் உள்ள கட்சியா அது இருந்தது. இப்போ இவர் வந்து திமுகவின் தலைவராக இவர் வந்ததுக்கு பிற்பாடு என்ன ஆயிடுச்சுன்னா, ஏன் இவர் மேல இவ்வளவு வெறுப்பு, ஏன் இவ்வளவு மேல இவ்வளவு காழ்ப்புணர்ச்சி அப்படின்னா, இவ்வளவு வெறுப்பு இவ்வளவு காழ்ப்புணர்ச்சிக்கான அடிப்படை காரணம் என்னன்னா, திமுக தலைவராக தளபதி ஸ்டாலின் அவர்கள் வந்ததுக்கு பிற்பாடு பாமகவையும் சரி தேமுதிகவும் சரி கூட்டணியை சேர்க்கலங்கிறதுல கூட்டணியில கூப்பிடவே இல்லை. அவங்க கூப்பிடுறதே கிடையாது, கூட்டணிக்கே வேண்டாம் முடிவு பண்ணி வச்சிருக்கிறார். குறிப்பாக விஜயகாந்த் அவர்கள் இறந்த போது கூட அவ்வளவு பெரிய கூட்டம் வந்தது, அவ்வளவு மக்கள் வந்து பின்னால வந்தது. எல்லாம் என்ன சொன்னாங்க, விஜயகாந்த் கூட செல்வாக்கு இருக்குது, வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிமுகவை கூட்டணியில சேர்க்கறதுக்கு தான் திமுக தலைவர் வந்து அவருக்கு அரசு மரியாதை கொடுக்குறாரு. அவர் காலையில ஒரு முறை போய் பார்க்குறாரு, மாலையில ஒரு முறை போய் பார்க்குறாரு அவர் இறந்ததுக்கு பிற்பாடுன்னு சொல்லி அது ஒரு அரசியல் பார்த்தாங்க. ஆனா அவரை ப- பண்ணல. மாறாக தேர்தல் பேச்சுவார்த்தை நடக்கும்போது தேமுதிமுக அவர் கூப்பிடவே இல்லை. பாமகவையும் அப்படிதான் ஓரங்கட்டி வச்சுட்டாரு. இவர் வந்ததுக்கு பிற்பாடு வரவே இல்லை. அந்த அம்மாவுக்கு என்ன கோபம்னா, விஜயகாந்தோட துணைவியார் பிரேமலதாவுக்கு என்ன கோபம்னா, நம்ம கணவர் இறந்த போது அவருக்கு இவ்வளவு கூட்டம் வந்தது, இவ்வளவு பெரிய செல்வாக்கு நமக்கு இருக்குது, அதனால் தேர்தலில் வந்து நமக்கு பெரிய டிமாண்ட் இருக்கும், நம்ம எப்படியும் திமுக கூட்டணியில போயிடலாம், திமுக நம்மளை கூப்பிடணும்னு அந்த அம்மா எதிர்பார்த்திருக்கிறாங்க. ஆனா அவர் கூப்பிடல. அவர் கூப்பிடாதனால என்னாச்சு, இந்த அம்மாவுக்கு ஆத்திரமாகி அந்த அம்மா என்ன நினைக்கிறாங்க, நம்ம கல நம்ம கணவர் இறந்த போது இவர் வந்து அங்க வந்து காலையில வந்தாரு, மாலையில வந்து அடக்கம் பண்றதுக்கு அவர் குழியில வச்சு அடக்கம் பண்ணும் போது கூட வந்து மலர் வளையம் வச்சாரு. அவர் நம்ம கணவருக்கு மட்டும் மலர் வளையம் வைக்கல, நம்ம கட்சிக்கே வச்சுட்டாருங்கிற மாதிரி அந்த அம்மா நினைச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க, திரும்ப திரும்ப திமுக தலைவர் மீது தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியை மிக மோசமாக பேசுறாங்க அவங்க. அதேதான் பாமக தலைவர் ராமதாசுக்கும் டாக்டர் அன்புமணியும் அதே தான் காரணம். அவர்களும் திமுக கூட்டணிகள் வருவதற்கு தயாராக தான் இருந்தாங்க. சட்டசபை தேர்தலையும் சரி, இப்ப நடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, இவர் திட்டமிட்டு திமுக தலைவர் தேமுதிமுகவும் பாமகவும் நமக்கு தேவையே இல்லை கூட்டணிக்கு அப்படின்னு அவர் இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல் இல்ல, போன நாடாளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முடிவு பண்ணி இருந்தார் அப்படிங்கிறது வந்து அவரோட சிறப்புகள்ல ஒண்ணு. அதனால அவர் கூட்டணிக்காகலாம் இவங்களை ஒருபோதும் கூப்பிடலைங்கிறதுனால இவங்களுக்கு ரொம்ப ஆத்திரம். அது போக என்ன ஆச்சுன்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களால ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியல, படுதோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. கடைசியில எப்படியாவது தர்மபுரியில பாமக வேட்பாளர் என்ன டாக்டர் ராமதாஸோட மருமகள் எப்படியாவது ஜெயிச்சிருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. அந்த அம்மா தோத்துட்டாங்க. அந்த ஆத்திரம் டாக்டர் ராமதாஸுக்கு பின்னணியில இருப்பதனால்தான் இவ்வளவு காழ்ப்புணர்ச்சியோடு இவ்வளவு வெறுப்போடு ஜாதி ரீதியாக ஒரு தலைவரை, ஒரு ஆதிக்க ஜாதியை சேர்ந்தவராக இருந்தா கூட பரவாயில்ல விமர்சிக்கிறதுல, அது கூட ஒரு தனி மனிதரை ஒரு ஜாதி குறித்து நேரடியாக விமர்சனம் பண்ணி பேசுறது முறையாகாது. மாறாக ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்த ஒருவரை ஜாதி ரீதியாக மீண்டும் உன் முன்னால் நான் வந்து நிக்கிறதா, நான் உன் முன்னால் நிக்கிறதான்னு பேசுறது எப்படி இருக்குன்னா, ஒரு ஆதிக்க ஜாதியை சேர்ந்தவர்கள் வன்னிய சமுதாயத்தை சேர்ந்த மக்களை எப்படி நீ உனக்கு எதுக்கு இடஒதுக்கீடு, நீங்க எவ்வளவு பேர் இருக்கிறீங்களேன்னு சொல்வது எவ்வளவு அநீதியானதோ எவ்வளவு மோசடியானதோ அது போல் ஒரு அநீதியானது தான் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் திமுக தலைவரை ஜாதி ரீதியாக மறைமுகமாக குறிப்பிட்டு தொடர்ந்து பேசுவது. அவருக்கு என்ன கோபம், கடைசியில நம்ம கூட்டணியில ஒரு கூப்பிடல, நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம மருமக ஒரு சீட்டா ஜெயிச்சு வந்திருக்கலாம்னு போயிட்டு இருந்தா அதையும் திட்டம் போட்டு தோக்கடிச்சிட்டாருங்கிற அந்த வெறுப்பு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் திரும்ப திரும்ப சுத்துது. கடைசியா என்ன பண்ணி விட்டாரு, விக்கிரவாண்டி தேர்தல் அவங்க நின்ன போது எப்படியாவது ஜெயிச்சிடலான்னு பார்த்தாங்க. பாஜக நிக்கல, அண்ணா திமுக நிக்கல, பாஜக ஆதரவோடு அண்ணா திமுக நிக்கல, தேமுதிமுக நிக்கல, நம்ம ஜெயிச்சிடலாம்னு நின்ன போது அவங்களோட தேர்தல் அரசியல திமுக தலைவர் முடிச்சு வச்சுட்டாருன்னே கருதுறாரு ராமதாஸ். அதன் காரணமா தான் இவ்வளவு காழ்ப்புணர்ச்சியோடு பேசுறாரு. மீண்டும் என்ன பண்றாரு, நான் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடுக்கான போராட்டத்தை எடுப்பேன்னு ரொம்ப தீவிரமா அவர் வந்து அண்டம் நடுநடுங்க ஆகாயம் கெடுகிடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருக்கிறாரு. அப்படிங்கிறது அதற்கு முழு காரணம் என்னன்னா, தேர்தல் அரசியலிருந்து பாமகவை முற்றிலுமாக திமுக தலைவர் துடைத்தெறிந்துட்டார்னு ராமதாஸ் அவர்கள் கருதுறதுனால தான் இந்த கோபம். மாறாக தன்னோட மகனும் எம்பி ஆக முடியல, தன் மருமகளும் எம்பி ஆக முடியல, இப்ப நியமன சீட்டாவது கிடைக்குமாங்கிறது சந்தேகமா இருக்குது. மேலவை எம்பி பொறுப்பு அதுக்கும் வாய்ப்பு இல்லை போல தெரியுது. அதை விட முக்கியமா வந்து தேர்தல் அங்கீகாரமே பாமக இல்லாத போயிடுமோ என்கிற இந்த ஆத்திரத்தின் பின்புலத்துல தான் என்ன பண்றார் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மிக மோசமாக திமுக தலைவர் தளபதி அவர்களை பற்றி பேசுறாரு. இந்த அம்மாவுக்கும் அதுதான் காரணம். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்கலங்கிறது மட்டும் இல்ல, விருதுநகர்ல அவங்க பையன் எப்படியாவது ஜெயிச்சிடணும்னு அந்த அம்மா மெனக்கட்டு என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. கடைசியில விருதுநகர்லயும் என்னாச்சு, தோத்து போச்சு தேமுதிமுக. அந்த அம்மா என்ன விட்டு கொடுக்கணும்னு பேசினாங்க. அப்ப என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சின்ன பையன் வந்திருக்கிறான், விட்டு கொடுத்தா என்ன திமுகன்னு ஒரு, அதாவது எவ்வளவு பேராசை இருக்கும் பாருங்க. ஒரு தேர்தல் அரசியலுக்குள்ளார வந்துட்டு இவங்களை எடுத்து நிக்கிறவங்க இவங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு விட்டு கொடுக்கணும் பேசுற அளவுக்கு அவங்களுக்கு அவ்வளவு பேராசை இருந்திருக்கு பாத்தீங்களா. மாறாக அந்த அந்த விஜயகாந்த் பையன் தோத்து போயிட்டாருங்கிறதுனால நம்மள ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிறதுக்கு நம்ம பையனை ஜெயிக்க வைக்காம பண்ணிட்டாருங்கிற அந்த காழ்ப்புணர்ச்சியும், தேர்தல் அரசியல்ல கடைசியில நம்ம செல்வாக்கு பெற்று விருதாச்சலத்தெல்லாம் செல்வாக்கு பெற்று இருந்தோம், அது பக்கத்துல இருந்த விக்கிரவாண்டியில நம்ம வந்து எலெக்ஷன்ல நிக்க முடியாம பண்ணிட்டாரு, நம்மளோட தேர்தல் அரசியலையும் இவர் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாருங்கிற இந்த ஆத்திரம் தான் அவர்கள் தனிப்பட்ட முறையில் திமுக தலைவரை பேசுவதற்கு காரணமாக இருக்கிறது. இது மட்டும் இல்ல, இந்த பட்ஜெட் முடிஞ்சதுல பாத்தீங்களா, இந்த பட்ஜெட்டின் போது டாக்டர் ராமதாஸோட மகன் அன்புமணி என்ன பேசினாருங்க, யாராவது அதாவது பாஜக காரர்கள் கூட பேசலங்க. அதாவது ஏங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து எந்த நிதியும் ஒதுக்கல, தமிழ்நாடுங்கிற பேரே சொல்லலன்னு கேட்டா அன்புமணி சொல்றாரு, இங்க இருபத்தஞ்சு சீட்டாவது பாஜக ஜெயிச்சிருந்தாதான் அங்க சொல்ல முடியும். யாராவது இப்படி சொல்லுவாங்களாங்க?
எவ்வளவு அதாவது தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் தான் கட்சி நடத்துறாங்க, தமிழ்நாட்டுக்குள்ள தான் இவங்க அமைப்பு நடத்துறாங்க. பாஜக ஓட்டு போட்டவங்களும் இங்க இருக்கிறாங்க. ஏன் பாமக பாஜக கூட்டணி தான், பாஜக கூட்டணி தான் நின்னுது, இவர்களுக்கு ஓட்டு போட்டவங்களும் இங்க தான் இருக்கதான் செய்யறாங்க. மாறாக தமிழர்களை ஒட்டுமொத்தமா புறக்கணிக்கிற பாஜகவை நியாயப்படுத்தி ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் பாஜகவுக்கு ஓட்டு போடல, அதை ஜெயிக்க வைக்கலன்னா நாசமா நீங்க போயிடுவீங்க அப்படின்னு ஒரு பாஜக அல்லாத தமிழ்நாட்டுல சமூக நீதி பேசுகிற கட்சியோட தலைவரா இருக்கிற அன்புமணி பேசுறாருன்னு சொன்னா அவர் மனதிலும் இந்த காழ்ப்புணர்ச்சி, இவ்வளவு வெறுப்புணர்வு இருக்குதுன்னா இவங்க உண்மையில் இவர்கள் தமிழர்கள் மீதோ அல்லது தான் எந்த மக்களுக்காக இருக்கிறோம், எங்க சாதி மக்களுக்காக தான் நாங்கள் இடஒதுக்கீடு கேட்கிறோம், அதுக்காக போராடுறோம்னு சொல்வது கூட உண்மை அல்ல. மாறாக தனிப்பட்ட முறையில் தேர்தல் காலங்களில் இவர்கள் அனுபவிக்கிற லாபமும் ஏதோ ஒரு வகையில் ஒரு சீட்டாவது வரும்னு பார்த்தா அதுவும் இல்லாம போச்சு அந்த குடும்பத்துக்குங்கிற அந்த வெறுப்பும் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் தீர்மானிக்கிறது இவங்களோட ஆட்டம். தேமுதிமுகவை அந்த தொண்டர்கள் நிறைய பேர் அந்த கட்சியில வந்து சொந்த காசை கையில போட்டு சட்டமன்ற தேர்தல் நின்னுது, மாவட்ட செயலாளர் நடுத்தருக்கு வந்தவங்க ஏராளமா இருக்கிறாங்க தேமுதிமுகல. ஆனா அவங்க சேஃபா இருக்குது அந்த குடும்பம். ஆனா என்ன ஆகி போச்சு, அந்த கட்சியில ஒவ்வொரு தேர்தலையும் இவங்க ஏதாவது சம்பாதிப்பதற்கு வாய்ப்பு இல்லாம போயிடுச்சுங்கிற ஆத்திரத்தின் பின்புலத்தெல்லாம் பேசுறாங்க. அந்த அம்மா பிரேமலதா பொறுப்பேற்றதுக்கு பிற்பாடு அந்த கட்சியின் தொண்டர்கள் நிலை என்னங்கிறத அந்த கட்சியின் தொண்டர்களும் சரியா உணர்ந்திருக்கிறாங்க. பாமக எவ்வளவு மோசமாக இருக்கிறது, அது தமிழர்களுக்கு மட்டுமில்ல வன்னியர்களுக்கு கூட எந்த நன்மையும் செய்யல. கடைசி வரைக்கும் அவங்க குடும்பத்துக்கு மட்டும்தான் டாக்டர் ராமதாஸ் அன்புமணி நன்மை செஞ்சிருக்கிறாங்க. அது இப்ப இல்லைன்னு போனதுக்கு பிற்பாடு தான் மீண்டும் வன்னியர்களுக்கு ஆதரவாக போராட்டம் நடத்துவது போல் பேசுகிறாங்க அப்படிங்கிறத வன்னிய சமுதாய மக்களும் புரிஞ்சிருக்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களும் புரிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் அவங்க தேர்தல் முடிவுகள் தொடர்ந்து காட்டுது. அதே போல் இனி தேர்தல் அரசியலில் தேமுதிமுகவுக்கும் பாமகவுக்கும் இனி ஒரு எதிர்காலம் இல்லைங்கிற எண்ணம் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இங்க பிரேமலதாவுக்கும் வந்ததுனால தான் என்னாச்சு, இவ்வளவு வெறுப்புணர்வோடு திமுகவை பேசுறாங்க. நாம இப்படியெல்லாம் பண்ணதுக்கு காரணம் திமுக தான் இங்க கருதுறாங்க. உண்மையில் தேர்தல் அரசியலில் தேமுதிமுகவும் பாமகவும் படுதோல்வி அடைந்து ஒரு தொகுதியில் கூட இல்லாம பல தொகுதிகளில் டெபாசிட் காலியானதுக்கு காரணம் என்னன்னா அதற்கு காரணம் அவங்க தான் காரணம். ஒவ்வொரு தேர்தலையும் எந்த பக்கம் வேணுமாலும் போவோம், எங்களுக்கு எந்த கொள்கையும் கிடையாது, எப்படி அடுத்த நிமிஷம் ஒன் ஹவர்ல எப்படி வேணுமா ஒன் ஹவருக்கு முன்னால திட்டி பேசுவோம், ஒன் ஹவருக்கு அப்புறம் அந்த கூட்டணியில போய் நின்னுப்போம் அப்படின்னு அவங்க முடிவு எடுத்தாங்க பாத்தீங்களா. அந்த முடிவை அவர்கள் தொண்டர்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவர்கள் கொடுத்த வீழ்ச்சி தாங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும்.